நிலவுக்கு பூமி உயிர் கொடுப்பதாக விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். நிலவு பூமிக்கு நெருக்கமாக வரும்போது அதன் மின்னணு அடர்த்தி அதிகரிக்கிறது என்பதை Chandrayaan டூ விண்கலம் கண்டுபிடித்துள்ளது. இந்த கண்டுபிடிப்பு மூலம் பின்னாட்களில் மனிதர்கள் நிலவில் இறங்கும் போது எந்த சிக்கலும் ஏற்படாமல் அவர்களை பாதுகாக்க முடியும் என்று இந்திய ஆய்வாளர்கள் கூறியுள்ளார்கள். இது குறித்து isro வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நிலவு பூமிக்கு நெருக்கமாக வரும் நாட்களில் அதன் மின்னணு அடர்த்தி அதிகரிக்கிறது. இதனை ஆய்வு செய்வதன் மூலம் நிலவில் நாம் எந்த மாதிரியான மின்னணு கருவிகளை பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு புரிதல் உருவாகும் என்று தெரிவித்துள்ளது. நம் பூமி கண்களுக்கு தெரியாத காந்த வளையத்தால் சூழப்பட்டுள்ளது. சூரியனிலிருந்து வெளிவரும் சூரிய காற்றிலிருந்து இது நம்மை பாதுகாக்கிறது. ஒருவேளை பூமியை சுற்றி இந்த காந்தப்புலம் இல்லை என்றால் சூரிய காற்றானது கம்ப்யூட்டர் தொடங்கி செல்போன், செயற்கைக்கோள் என அனைத்து மின்னணு கருவிகளையும் பாதிக்கும். ஒவ்வொரு மாதமும் நான்கு நாட்கள் இந்த பூமியின் காந்தவாழ் பகுதிக்கு நிலவு வருகின்றது. அப்படி வரும்போது நிலவின் மின்னணு அடர்த்தி இருபத்தி மூன்றாயிரம் எலக்ட்ரான்ஸ் பர் கியூபிக் சென்டிமீட்டர் என்கிற அளவில் உயர்ந்திருக்கிறது. நிலவில் மனிதர்கள் தரையிறங்கும் போது அங்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்க வேண்டும். குறிப்பாக எலக்ட்ரானிக் பொருட்கள் எதுவும் டேமேஜ் ஆகக்கூடாது. அதற்கு நிலவின் மின்னணு அடர்த்தி என்ன என்பதை தெரிந்து கொள்வது அவசியமாகும். அந்த வகையில்தான் Chandrayaan டூ விண்கலத்தின் கண்டுபிடிப்பு மிகுந்த பயனுள்ளதாக அமைந்துள்ளது.